அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ வந்துக்கூடிய நியூ கான்செப்ட் நம்ம மேக்ஸ் வென்டர்னு சொல்லி எடுத்திருக்கோம். இதை வந்து எப்படி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்னோடய ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி இந்த மாதிரி வந்து வருங்க. ஓகேவா? இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ என்னோடய ஐடி நம்பர் வரும், நேம் வந்துடும், அதை அப்படியே விட்டுருங்க. ஸோ உங்களோட நேம் போட்டுக்கோங்க, இமெயில் போட்டுக்கோங்க, ஃபோன் நம்பர் போட்டுக்கோங்க, பாஸ்வேர்ட் போட்டுக்கோங்க. ஓகே, பாஸ்வேர்ட் போட்டு இங்கே அக்ரி நவுன்னு சொல்லி இங்கே டிக் மார்க் வந்து வரணும், பாக்ஸ் மாதிரி இருக்கும், கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே டிக் மார்க் வரணும். ஸோ சைன்இன் கொடுத்துருங்க. சரியா? சைன்இன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு இதே மாதிரி ஒரு நம்பர் கொடுப்பாங்க, அதுதான் ஐடி நம்பர். ஓகேவா? ஷோ ஆகும். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? நீங்கள் கொடுக்கக்கூடிய பாஸ்வேர்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எப்பவுமே நிறைய நம்பர்கள் பண்ணக்கூடிய தப்பு, ஏதோ ஒன்று கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்றீங்க, நோட் பண்ணி வைக்க மாட்டேறீங்க. ஓகேவா? மறந்துட்டீங்க அப்படின்னா கஷ்டம் தான். ஓகேங்களா? அதாவது நீங்கள் இந்த பேஜை ஃபில் பண்ணும்போதே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? சைன்இன் பண்ணிட்டு உங்களோட ஐடி நம்பர் எல்லா பிஸ்னஸ் ஆப்லையும் அப்படி தான் வந்துட்டு இருக்கு. உங்களோட ஐடி நம்பர் வந்து பாப்பப்பில் ஷோ ஆகும், அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் சைன்இன் பண்ணி இங்கே டேரெக்டாக இங்கே கூட சைன்இன் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே யூசர் ஐடி வரும், பாஸ்வேர்டு போடுங்க. பாஸ்வேர்டு போட்டு சைன் சைன்இன் சொல்லி கொடுங்க, சைன்இன் ஆகிடும். சரிங்களா? ஸோ அதை பண்ணிட்டீங்கன்னா உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி தான் என்ட்ரி ஆகும். ஸோ உள்ளுக்குள்ளே நீங்கள் சைன்இன் பண்ணும்போது இந்த மாதிரி என்ட்ரி ஆகிடும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி என்ட்ரி ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை பார்த்தீங்கன்னா நான் ஆடு இன்றைக்கி தான் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஆடு வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு நாற்பத்தொம்பது ரூபா பேக்கேஜ் தான் ஜாயின் பண்ணேன். ஸோ அந்த பதினஞ்சு ரூபா வந்து ஈஸியாக தான் இருக்குது ஆடு பார்க்கறதெல்லாம். இங்கே பாருங்க ஆப்ஷன் இருக்கும், இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணாவே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே நிறையா டேஷ்போர்டு, ப்ரொஃபைலு. எப்பயுமே நீங்கள் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ப்ரொஃபைலில் கிளிக் பண்ணிட்டு இதில் ப்ரொஃபைலில் போய்ட்டு பேங்க் இன்ஃபோன் இருந்துச்சுன்னா அது பேங்க் டீட்டெயிலெல்லாம் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ஏன்னா சில பேர் அதெல்லாம் அப்டேட் பண்ணாமல் விட்ரா கொடுக்குறீங்க, வராது. ஸோ பேங்க் டீட்டெயில் கேட்கும், அதை வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரொஃபைலும் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சிடுங்க. ஸோ இது வந்து டேஷ்போர்டு, இந்த மாதிரி எல்லா கம்பெனியும் இந்த டேஷ்போர்டு காட்டிகிட்டு இருக்கும். ஓகேவா? இங்கே வந்து ஃபண்ட் பேலன்ஸு, விட்ராவல், நமக்கு விட்ரா வச்சுன்னா இந்த வாலெட்டில் வந்துடும், கிளிக் பண்ணி விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டுவெண்ட்டி ஹவர்ஸ் டைம் ஓடும். இப்போ வந்து இந்த கான்செப்ட்டில் நான் பிஸ்னஸ் பிளான் பற்றி நம்ம போன வீடியோ சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா அட்டாச் பண்ணியிருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பேஜில், அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டைம் ஓடிட்டு இருக்குது, பூஸ்டிங் இன்கம் டைம்னு சொல்லிட்டு. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டைமுக்குள்ளே ஒரு அஞ்சு பேர்த்த கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்படியே இந்த பதினஞ்சு ரூபா இன்கம் வந்து நாளைக்கு நீங்கள் பார்க்கும்போது முப்பது ரூபா டபுள் ஆட் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த டைம் ஓடிட்டு இருக்கோம், அதை பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒம்பது ரேபிட் ட்ராவல் நான் இப்போ தான் கொடுத்துருக்கேன். இப்போ தான் இந்த வீடியோ பார்த்தா நிறைய பேர் பண்ண போகிறீங்க. ஓகேவா? இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகுது ஸ்டார்ட் பண்ணி. ஸோ லிங்க் ஸ்டேட்டஸில் மட்டும் தான் போட்டிருந்தேன். அந்த ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணி நமக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க ஒன்பது பேர். இப்போ எப்படி ஆக்டிவேட் பண்ண போகிறோம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வந்து இந்த வீடியோ சொல்லிட்டேன், பண்ணிக்கோங்க. ஸோ பண்ணிட்டு எப்படி ஆக்டிவேஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னா இங்கே நம்ம தவறாமல் நோட் பண்ணுங்கள். மறுபடியும் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ இந்த ஆப்ஷனில் ஃபண்ட் ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஃபண்ட் மேனேஜ் சொல்லி அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து ஆட் ஃபண்டுன்னு சொல்லி வரும். ஸோ அந்த ஆட் ஃபண்டை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே ஸ்கேனர் இருக்கும். இந்த ஸ்கேனரில் ஜிபேலையோ இல்லை ஃபோன்பேலையோ நீங்கள் ஸ்கேன் பண்ணி எவ்வளோ பேக்கேஜை ஜாயின் பண்ண போறீங்கன்னு சொல்லி அனுப்பி விட்ருங்க. ஓகேவா? நாற்பத்தொம்போதா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா என்னென்ன பேக்கேஜ் இருக்குன்னு சொல்லி நான் அந்த அதுவும் காட்டிடுவேன். ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஐடி ஆக்டிவ்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் போனீங்க அப்படின்னா செலக்ட் பேக்கேஜில் இந்த மூணு பேக்கேஜ் நான் வந்து போன வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருப்பேன். ஸோ இதெல்லாம் வந்து இன்னும் வரல, அது வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன், சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இந்த மூணு பேக்கேஜ் மட்டும் நீங்கள் ஏதோ ஒரு பேக்கேஜை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் இப்போ நாற்பத்தொம்போது செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் இந்த இடத்துல எம் எம்பி நம்பர் போட்டிங்கன்னா ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டியது ஃபண்டை லோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த ஆப்ஷனுக்குள்ளே போங்க. போனீங்கன்னா ஃபண்ட் மேனேஜருக்குள்ளேயே அதுக்குள்ளே அதை போயிட்டு ஆட் ஃபண்டுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்கேனர் வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அந்த ஸ்கேனர் வழியாக நீங்கள் வந்து ஜிபேலையோ இல்லை ஃபோன்பேலையோ பணம் அமுச்சு விட்ருங்க. பணம் அமுச்சு விட்டு மறுபடியும் இங்கே வந்து டெபாசிட் அமௌண்ட் எவ்வளோ, நாற்பத்தொம்போதா இல்லை அடுத்த பிளானோ என்ன பிளான் என்ன அமௌண்ட் சென்ட் பண்ணிங்களோ அந்த அமௌண்ட்டை போட்டுக்கோங்க. இங்கே வந்து யூடிஆர் நம்பர், ஓகேவா? யூடிஆர் நம்பரோ இல்லை யூபிஐ டிரான்சாக்ஷன் நம்பரோ இல்லை ஸ்லிப் நம்பர்னு சொல்லி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ நீங்கள் எதில் வேணாலும் பண்ணலாம். ஒன்லி ஒன்று காட்டிகிட்டு இருக்கோம். ஜிபேலேருந்து பண்ணிங்கன்னா யூபிஐ டிரான்சாக்ஷன் நம்பர், ஓகேவா? இது ஃபோன்பேலேருந்து பண்ணிங்கன்னா யூடிஆர் நம்பர்னு சொல்லி கேட்கும், அதை பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது அப்லோட் ரெஸ்பெக்ட் சொல்லி இருக்குது. பேமெண்ட் ப்ரூஃபை இங்கே அப்லோட் பண்ணணும். சரியாக சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணி உங்களோட பேமெண்ட் ப்ரூஃபை இங்கே சரியாக அட்டாச் பண்ணிவிடுங்க. அட்டாச் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு பெண்டிங் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஐடி வந்து சக்ஸஸ் ஆகிடும். நீங்கள் போட்டு ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அது எங்கே போய் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இங்கே காட்டுறேன் பாருங்கள். அதுவும் ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே வந்து ஃபண்ட் மேனேஜரில் வந்து போனீங்க அப்படின்னா ஃபண்ட் சம்மரின்னு இருக்கும். ஸோ ஃபண்ட் சம்மரியில் இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட் ஐடி போட்டேன், பேமெண்ட் ப்ரூஃப் யூடிஆர் நம்பர்லாம் அட்டாச் பண்ணேன். இங்கே சக்ஸஸ் சொல்லி வந்துச்சு. இங்கே பெண்டிங்னு வரும். இந்த சக்ஸஸ் வந்துச்சுன்னா நான் போய் ஐடி ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் ரெண்டாவது ஐடி ஆக்டிவேட் பண்ண போகிறேன். இப்போ தான் அட்டாச் பண்ணேன். ஸோ ரெண்டாவது வாட்டி நம்ம ஃபார்ட்டி நைன் பேமெண்ட் பண்ணேன். ஸோ ட்ரான்சாக்ஷன் நம்ம யூடிஆர் நம்பர்லாம் போட்டு நம்ம இது பண்ணியிருக்கோம். ஸோ சக்ஸஸ்ன்னு சொல்லி வந்துருச்சு. இப்போ வந்து அந்த ஐடி ஆக்டிவேட் பண்ணல, நான் போய் பண்ண போகிறேன். எங்கே போய் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி தான் நீங்களும் பண்ண போகிறீங்க உங்கள் ஐடி போட்டு. சரிங்களா? ஸோ நீங்கள் இது மாதிரி பண்ணிவிட்டு சக்ஸஸ்ன்னு வந்தது அந்த வந்ததுக்கப்புறம் ஸோ எந்த ஐடி ஆக்டிவேட் பண்ணுமோ அந்த ஐடி போய் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து ஐடி ஆக்டிவ்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க ஒரு ஆப்ஷனை, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல யூசர் ஐடி போட சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்களா, இப்போ இது வந்து என்னோட யூசர் ஐடி போட்டு நான் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சு. ஓகேவா? ஆக்டிவேட் ஆச்சுன்னா இந்த மாதிரி வந்து காட்டிகிட்டு இருக்கோம். ஓகேவா? அதுக்கப்புறம் போய் நீங்கள் ஆட் பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து யூசர் ஐடி நான் இப்போ இன்னொரு ஐடி போட்டிருக்கேன். அந்த ஐடி நான் ஆக்டிவேட் பண்ணுறேன். பேஸ்ட்னு கொடுத்துட்றேன். ஸோ செலக்ட் பேக்கேஜ் வந்து ஃபார்ட்டி நைன். ஸோ இந்த மாதிரி வந்து செலக்ட் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு சேவ்னு கொடுங்க. சேவ்னு கொடுத்தீங்க அப்படின்னா சக்ஸஸ் சொல்லி வந்துடும். ஸோ ஓகே கொடுத்துருங்க. சரியா? ஓகே, ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இப்போது இப்போ வந்து இது எங்கே போய் நான் பார்க்கணும்னா மறுபடியும் ரீஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், ரெண்டு ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சு. சரிங்களா? ஸோ இங்கே வந்து டைமிங் டைமிங்கோடு காட்டிகிட்டு இருக்கோம். இப்போது நம்ம வந்து ஃபஸ்ட் ஐடி நம்ம பார்த்துட்டேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக டோட்டல் ரெவன்யூ வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி செவன் வந்திருக்கு. One time referral commission add ஆயிருக்கு பன்னெண்டு ரூபா. ஒன் டைம் ரெஃபல் கமிஷன் வந்து பன்னெண்டு ரூபா. ஆல்ரெடி வந்து பதினஞ்சு ரூபா இங்கே பார்த்துருப்பீங்க, இங்கே நாற்பத்தொம்போது பார்த்துருப்பீங்க ஃபண்ட் பேலன்ஸில். இப்போ வந்து அந்த ஐடி ஆக்டிவேட் பண்ணனால இங்கே டோட்டல் பேலன்ஸ் வந்து இங்கே ஆட் ஆயிடுச்சு. ஸோ பதினஞ்சு ரூபா இருந்தது, இப்போ பன்னெண்டு ரூபா ஆட் ஆயிருக்கு. ஒன் டைம் கமிஷனை வந்து ரெஃபல் கமிஷன் வந்து பன்னெண்டு ரூபா ஆட் ஆயிடுச்சு. ஸோ அவங்க வீடியோ பார்த்தா பார்த்துட்டு நம்ம வந்து பார்க்கலாமா என்ன எவ்வளோ ஆட் ஆகும்னு சொல்லி. இப்போ இருபத்தேழு இருக்குது இந்த ஐடியில். இப்போ இன்னும் என்ன எனக்கே இன்னொரு ஐடி நான் போட்டுக்கிட்டேன். அதை நான் லாக் அவுட் பண்ணிட்டு நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த ஐடி லாகின் பண்ணுறேன். அதில் நான் ஆடை எப்படி பார்க்கணும்னு சொல்லி சொல்லித்தரேன். ஸோ நான் வந்து இப்போ ஆக்டிவேட் பண்ண ஐடியா நான் வந்து லாகின் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், நீங்களும் இந்த மாதிரி தான் பண்ண போகிறீங்க. உங்கள் ஐடி போட்டு இந்த மாதிரி தான் ஜீரோ ஜீரோன்னு காட்டிகிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ லாஸ்ட்டாக வந்து உங்கள் ஐடி நம்பர்லாம் காட்டிகிட்டு இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணியிருக்கேன் உங்களுக்காக. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ டெய்லி டாஸ்க் வந்து இங்கே பாருங்கள், டெய்லி டாஸ்க்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே போயிட்டு டெய்லி டாஸ்க் நாம் பார்க்கணும். ஸோ இங்கே அஞ்சு இமேஜ் நாற்பத்தொம்பது ரூபா பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா அஞ்சு இமேஜ் கொடுப்பாங்க. இந்த அஞ்சு இமேஜ் பார்க்க போகிறீங்க, உங்களுக்கு பதினஞ்சு ரூபா ஆட் ஆகும். சரிங்களா? ஸோ ஒன்றும் இல்லை, கிளிக் மீன் கொடுக்க போகிறோம். ஸோ கிளிக் மீன் கொடுக்குறோம். இங்கே பாருங்க, இமேஜ் வந்துருச்சு. ஸோ இந்த இமேஜ் வந்து நமக்கு ஒரு முப்பது செகண்ட் வந்து ஷோ ஆகும். ஸோ அதுக்கப்புறமா சப்மிட் பட்டன் வரும், கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? அமௌண்ட் வந்து ஆட் ஆயிரும். இங்கே பார்த்தீங்களா வந்துருச்சு. ஸோ இதை வந்து நம்ம கிளிக் பண்ணுறோம், அவ்வளோதான், சக்ஸஸ் சொல்லி வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி நாலு ஆடையும் நம்ம பார்க்க போகிறோங்க. ஓகேவா? ஸோ வெரி சிம்பிளாகவே நம்ம வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்த இமேஜ் கொடுத்துருக்காங்க. இது வந்து வீடியோ கூட வரலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆடு மாதிரி நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த ஆடை பார்த்தா நமக்கு வந்து இன்கம் கிடைக்குதுங்க. ஸோ இது வந்து ஃபேண்டா ஆடு ஆல்ரெடி பல கம்பெனிலாம் பார்த்துருப்போம். ஸோ இந்த கம்பெனியும் நமக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து நம்ம லோ காஸ்ட்னால தான் சொல்லியிருக்கோம். இதன் மூலிமா வந்து நல்லா சம்பாதிக்க முடியும் எல்லாருமே. ஸோ இந்த மாதிரி அஞ்சு ஆடு வருங்க நாற்பத்தொம்பது ரூபா பிளானில். இதே நீங்கள் பிளான்ஸ் அதிகமாக சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி ஆடு வரும். அதிகபட்சமாக வந்து இருபத்தஞ்சி ஆடு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? இது வந்து நாற்பத்தொம்பது ரூபா பிளான்லேயே பதினஞ்சு ரூபான்றது நல்ல விஷயம். ஸோ நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், இந்த சின்ன இது போட்டு செலவு பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இன்கம் வந்தால் லாபம் தானே. நானும் வந்து விட்ரா வீடியோ வந்துச்சுன்னா போடுறேன். சரிங்களா? ஸோ மற்றபடி எல்லாமே ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள். ஹையஸ்ட் பேக்கேஜ் போடுறவங்களாம். ஸோ பார்த்தாச்சு, நம்ம வந்து டேஷ்போர்டு கிளிக் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷனில் போகலாம். மறுபடியும் டேஷ்போர்டு நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே வாங்க, பதினஞ்சு ரூபா ஆட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இது இங்கேயும் பார்த்துங்கன்னா டைம் ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த ஐடியில் நம்ம ஒரு அஞ்சு பேர்த்த நம்ம கொடுத்துட்டோம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அப்படின்னா நமக்கு வந்து டபுள் ஆகிடும். இந்த இன்கம் வந்து டபுள் ஆகும். அது இல்லாமல் லெவல் இன்கம் எக்கச்சக்கமாக இருக்குது. போன வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பேஜில் பிளான் பிடிஎஃப் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பேன், அதை பாருங்கள். ஸோ அற்புதமாக அது சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு. ஒரு நாளைக்கு வந்து பத்தாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். நம்ம போடக்கூடிய எஃபோர்ட் பொறுத்து. நீங்கள் எஃபோர்ட்டே போடலனா கூட செல்ஃபாகவும் சம்பாதிக்கலாம். பதினஞ்சு ரூபா டெய்லி வந்துட்டு இருக்கும். நீங்கள் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இது இல்லாமல் இன்னும் மூணு விதமான பிளான்கள் இருக்குது. அதையும் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி இன்னும் அதிகமாக கூட சம்பாதிக்கலாம். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் லாகின் பண்ணி என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ஐடி இதெல்லாம் போய் நம்ம ஐடி ஆக்டிவேஷன் பண்ண போகிறோம், லோட் பண்ண போகிறோம், டெய்லி டாஸ்க்லாம் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து my team click பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மை டீமில் எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இதெல்லாம் பார்த்துக்கலாம். டவுன் டீமில் எவ்வளோலாம் வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இங்கெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ விட்ரவல் மேனேஜ் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் இங்கே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மினிமம் வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் இந்த பிளானில் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இங்கே விட்ரா கொடுத்துக்கலாம். ஓகேவா? சப்மிட் எல்லாமே ஈஸியாக இருக்குது. இதில் எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ தவறாமல் பார்த்துருங்க. நாமளும் விட்ரா எடுக்க எடுக்க நாங்கள் போட்டே இருக்கோம், வீடியோ போட்டே இருக்கோம், அதை பார்த்து பண்ணுங்கள். சரிங்களா? ஆனால் வந்து ஒரு ஆள் கூட மிஸ் பண்ணாமல் இந்த கான்செப்ட்டில் நம்ம லிங்கை பயன்படுத்தி ஜாயின் பண்ணிக்கோங்க. குறைஞ்ச விதமான பிளான்லேயே கூட ஜாயின் பண்ணுங்கள். இல்லை அதிகமாக பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா அது உங்கள் விருப்பம் தான். சரிங்களா? ஓகேங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, இப்போ வந்து இப்போ ஆட் ஆயிடுச்சுங்க. நான் இப்போ வீடியோ பார்த்துட்டேன். ஸோ இந்த ஒரு விஷயம் மட்டும் பார்த்துடலாம். இப்போ நான் இந்த ஐடியில் வீடியோ பார்த்துட்டேன், பாஞ்சு ரூபா ஆட் ஆயிடுச்சு. இப்போ அப்ளைன் ஐடிக்கு வந்து எவ்வளோ ஆட் ஆயிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் வந்து லாக் அவுட் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம ஐடி இந்த இதுதான் ஃபஸ்ட் ஐடி. ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஐடிங்க. ஃபுல்லாக இருபத்தி ஏழு ரூபா ஆட் ஆகிருக்கு. ஸ்பான்சர் இன்கம் பன்னெண்டு ரூபா ஆட் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரு ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம செக் பண்ணிக்கலாம். லெவல் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பேர் வந்தால் தான் நம்ம எலிஜிபிள் ஆகும். அஞ்சு பேர் வந்து ஆக்டிவேட் ஐடி வரணும். அப்போ தான் நம்ம வந்து லெவல் இன்கம்க்கு எலிஜிபிள் ஆகும். அந்த அஞ்சு பேர் வந்து ஆக்டிவேட் பண்ணி இருந்தாங்கன்னா நமக்கு வந்து லெவல் இன்கம்லாம் கிடைக்க ஸ்டார்ட் ஆகும். அடுத்தடுத்த வீடியோவில் லெவல் இன்கம் பற்றி நமக்கு எப்படி ஆட் ஆகும்னு சொல்லி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம சொல்கிறோங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.